பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது திருவசனம். ஸ்நாபக அருளப்பர் பயன்படுத்தும் ஒரு அழகான வார்த்தை. விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் யாரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. என்ன ஒரு விசுவாசத்தினுடைய வார்த்தை! இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய சொந்த முயற்சியைத்தான் நாடுகின்றார்கள். வாழ்க்கையில ஜெபம் அப்படிங்கிறதே கிடையாது. எல்லாமே மண்ணிலிருந்து வந்ததாகத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் அழகாக சொல்லுவார், தொடக்க புத்தகத்திலும் வரும், மனிதா நீ மண், அவ்வளோதான், மண்ணுக்குத்தான் நீ திரும்புவ அப்படிங்கிறார். இன்னைக்கு மண்ணை சார்ந்துதான் மனிதம் சிந்தித்து கொண்டிருக்கின்றதே தவிர விண்ணை சார்ந்து சிந்திப்பது குறைந்து போயிருக்கின்றது. ஸ்நாபக அருளப்பர் ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய வாழ்க்கையை முன்னறிவிக்க வந்தவர், பாதையை தயார்படுத்த வந்தவர். அந்த ஸ்நாபக அருளப்பர் கடவுளுடைய விசேஷித்த அருளை பெற்றவர். ஆண்மகனில் இவரை போல இனி பிறக்க முடியாது, பிறந்ததும் இல்லை அப்படிங்கிற ஒரு பேரை பெற்றவர். அப்படிப்பட்ட அவர் அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை என்று சொன்னவர். அப்படிப்பட்ட அவருடைய வாழ்க்கையிலே என்ன ஒரு விசுவாசத்தினுடைய வார்த்தை, கடவுளை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் யாரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இது நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் எரேமியா புத்தகம் இருபத்தி ஒன்பது பதினொன்றுல எரேமியா சொல்லுவார், கடவுள் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். விண்ணின் திட்டம் என்று ஒன்று ஒன்று, விண்ணகத்தின் திட்டம் என்று எல்லா மனிதருக்கும் உண்டு. அதைத்தான் எரேமியா இன்னொரு இடத்தில் சொல்லுவார், தாயினுடைய வயிற்றில் பிறப்பதற்கு முன்பே பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர். இப்ப எல்லாமே பெயர் வைப்பதிலிருந்து உன்னுடைய ஒவ்வொரு வாழ்வின் அசைவும் ஒவ்வொரு செயல்களும் நடந்து கொண்டிருக்கின்றவை, நடந்தவை, நடக்க இருப்பவை எல்லாமே விண்ணகத்தை சார்ந்துதான் இருக்கின்றது உன்னுடைய வாழ்க்கையிலே.
இது அறியாமல் நிறைய பேர் இந்த உலகத்தினுடைய மனிதனுடைய செயல்களுக்கு, மனிதனுடைய பலத்திற்கும், மனித சுவாசமுள்ளவனை நம்பி இருக்கக்கூடிய செயல்களை நம்முடைய வாழ்க்கையில் வைத்து மனித திட்டங்களை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். எத்தனை விதமான ஜோசியங்கள்! கடவுளுடைய படைப்பில் மிக உன்னதமான படைப்பு மனிதன். மனிதனுடைய படைப்பை கடவுள் தீர்மானித்து ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு திட்டங்கள். அவருடைய திட்டத்தை யாராலும் மாற்ற முடியாது. இதே ஸ்நாபகருடைய வார்த்தையை ஒத்தே யோவான் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் பிலாத்துவுக்கு முன்பு ஆண்டவர் இதே ஒரு கருத்தை சொல்லுவார். விண்ணிலிருந்து அருளப்படாவிட்டால் உனக்கு என் மீது எந்த அதிகாரமும் கிடையாது அப்படி. விண்ணிலிருந்து அருளப்பட வேண்டும். அதை நாம் அறிய வேண்டும். அந்த திட்டத்தை உணர வேண்டும். இந்த உலகத்தில் நமக்கு விரோதமாய் ஆயிரம் எழும்பட்டும், உனக்கு எதிராக வாய்க்கப்படக்கூடிய ஆயுதம் ஒன்றுமில்லாத போகும் என்று சொல்கிறார். இந்த உலகம் உனக்கு ஆயுதம் தயாரித்து கொண்டுதான் இருக்கும். உனக்கு எதிர்ப்பு சக்திகளை வீசிக்கொண்டுதான் இருக்கும். எதிர்ப்பு கணைகள், ஏவுகணைகள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கும். பயப்படாதே. விண்ணிலிருந்து அருளப்படையவற்றை நீ நாட வேண்டும். விண்ணிலிருந்து அருளப்படக்கூடியவற்றை உன்னுடைய குடும்பம் உன்னுடைய குடும்பம் தேட ஆரம்பிக்க வேண்டும். அதைத்தான் ரோமையர் புத்தகம் ஒன்பது பதினாறாவது வசனம், அருமையான ஒரு வசனம். நீ எண்ணுவதாலோ நீ உழைப்பதாலோ எதுவும் நடக்க போவதில்லை என்று ஆண்டவர் சொல்கின்றார். ரோமையர் ஒன்பது பதினாறு அருமையான ஒரு இறை வார்த்தை. நீ எண்ணுவதாலோ, உன்னுடைய எண்ணத்தை வைத்து நீ எண்ணிக்கொண்டிருப்பதாலோ, நீ உழைத்து கொண்டிருக்கின்றாயே அந்த உழைப்பினாலோ எதுவுமே நடப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்கின்றார். அவர் இரக்கம் காட்டுவதனால் தான் நமக்கு நடந்து கொண்டு இருக்கின்றது என்று. ஆண்டவருடைய இரக்கம் நம்மை நடத்தி கொண்டிருக்கின்றது. அவருடைய இரக்கத்தையும் அவருடைய விண்ணின் தன்மையும் நீ நாட வேண்டும். நம்ம பரலோக மந்திரம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தை பழைய செயல்களிலே நாம் சொல்லிக் கொண்டு வந்தோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே அப்படின்னோம். இப்போ நாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்? விண்ணுலகில் இருக்கக்கூடிய தந்தையே. இந்த மண்ணுலகில் இருக்கக்கூடிய தந்தைகள், மண்ணுலகத்தினுடைய செயல்கள் எல்லாம் சாதாரணமானவை, ஒரு இடைப்பட்ட காலத்துக்கு நமக்கு கொடுக்கப்பட்டவை. ஆனால் விண்ணுலகத்தினுடைய தந்தையினுடைய திருவுளம் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அதை உணர ஆரம்பிக்க வேண்டும்.
தாவீது அரசர் ஆண்டவருக்கு ஆலயம் கட்ட நினைப்பார். அது இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆண்டவர் சொல்வார், நீ இல்லை, உன் பையன்தான் செய்வான் அப்படிம்பார். ஆனா எந்த அளவுக்கு நீங்க விவிலியம் படித்தீர்கள் என்றால், அந்த ஆலயம் கட்டுவதற்கு ஆண்டவர் வரைபடம் போட்டு கொடுக்கிறார், இப்படித்தான் கட்டணும் அப்படின்னு. எவ்வளவு அக்கறையுள்ள கடவுள்! விண்ணகத்திலிருந்து அவர் நம்முடைய மண்ணகத்தில் நம்முடைய வாழ்க்கை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றவர். மண்ணகத்தில் நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றவர். இதை உணர்ந்த யோபு, யோபு புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் இருபத்தி எட்டாவது வசனத்தில் யோபு சொல்லுவார், ஆண்டவர் ஒரு முடிவை எடுத்தால் யாரால் மாற்ற முடியும்? அவர் எடுக்கக்கூடிய முடிவு யாராலும் மாற்றவே முடியாது, யாராலும் மாற்றவே முடியாது. அவர் ஒரு முடிவை எடுத்தால் யாரால் மாற்ற முடியும்? எசாயா புத்தகம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இவ்வாறு சொல்லும், படைகளின் ஆண்டவர், சாதாரண ஆண்டவர் அல்ல, படைகளின் ஆண்டவர். ஒரு நாட்டுக்கு மூன்று படை இருக்கின்றது. குதிரைப்படை, காலாட்படை, கப்பல் படை. மூன்று படைகள் அல்லது விமானப்படை, பல படைகள் இருக்கின்றது. ஆனால் மொத்த படைகளையும் சேர்த்து இருக்கின்றவர் நம்முடைய ஆண்டவர், படைகளின் ஆண்டவர். அவர் தீட்டிய திட்டத்தை யார் சீர்குலைக்க முடியும்? அவர் உனக்கு வச்சிருக்கக்கூடிய திட்டத்தை யாராலும் சீர்குலைக்க முடியாது. எந்த மனித சக்தியும் அவரிடத்து முன்னால் செல்ல முடியாது. எந்த அளவிற்கு அவருடைய செயல்கள் விண்ணுலகத்தை சார்ந்திருக்கின்றது என்றால், உனக்கு விண்ணுலகத்தில் ஒரு இடம் ஏற்பாடு செய்ய போறேன் அப்படிங்கிறார். யாராவது நமக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்கு யோசித்திருக்கிறார்களா? விண்ணுலகத்தில் நான் இருக்கக்கூடிய இடத்தில் நீ வரணும் அப்படிங்கிற திட்டத்தில் அவர் நம்மை வழி நடத்தி வந்து கொண்டு இருக்கின்றார். அவை நடந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமே அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதனால் நீ வீணாக கலங்கவும் தேவையில்லை. இந்த மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு யோசிக்கவும் தேவையில்லை. யாரும் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அவருடைய திட்டத்தை அவர் கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில் நிலைநிறுத்துவார். இதுல நாம் விசுவாசத்தோடு இருக்க வேண்டும். நம்முடைய அனுதின சிலுவை எடுத்துக்கொண்டு விண்ணக திட்டத்தில் நாம் பயணப்பட வேண்டும். நம்முடைய ஒரே நோக்கம் விண்ணகனுடைய திட்டம், நம்முடைய சிலுவை எடுத்துக்கொண்டு நம்மை மறந்து நமக்கு வாழ்வு கொடுத்த ஆண்டவரிடத்தில் நாம் நடந்து செல்ல வேண்டும். அந்த திட்டத்தை உணர ஆரம்பிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.